மதுரையில் வைகை ஆற்றில் எழுந்தருளும் நிகழ்ச்சிக்காக அழகர் கோவிலில் இருந்து கண்டாங்கி பட்டுடுத்தி தங்க பல்லக்கில் கள்ளழகர் புறப்பட்டுள்ளார். இது குறித்த விரிவான தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் ராஜா. ராஜா, விரிவான தகவல்களை பதிவு செய்யுங்க.
உலக புகழ்பெற்ற சித்திரை திருவிழாவில் சிகர நிகழ்ச்சியாக மதுரை வைகை ஆற்றில் கள்ளழகர் எழுந்தருளும் நிகழ்ச்சி நாளை மறுநாள் காலை ஆறு மணி அளவில் நடைபெற உள்ளது. இதற்காக கடந்த எட்டாம் தேதி மதுரை தல்லாகுளம் பிரசன்ன வெங்கடாஜலபதி திருக்கோயிலில் பந்தல்கால் நடும் நிகழ்ச்சியுடன் திருவிழாவானது தொடங்கி நடைபெற்று வருகிறது. வைகை ஆற்றில் கள்ளழகர் எழுந்தருளும் நிகழ்ச்சிக்காக இன்று தனது இருப்பிடமான அழகர் கோவிலில் இருந்து சுந்தரராஜ பெருமாள் கள்ளர் வேடம் அணிந்து கண்டாங்கி பட்டுடுத்தி கையில் தடியுடன் தங்கப்பல்லக்கில் மதுரைக்கு புறப்பட்டு செல்கிறார். முன்னதாக பதினெட்டாம் படி கருப்பண்ணசாமி கோவில் முன்பு அவருக்கு சிறப்பு தீப ஆராதனைகள் நிகழ்ச்சிகள் நடைபெற்று மதுரைக்கு செல்வதாக உத்தரவு வாங்கி கொண்டு தற்போது பொய்கைக்கரைப்பட்டி, அப்பன் திருப்பதி, கள்ளந்திரி, கடச்சனேந்தல் வழியாக நாளை காலை மதுரை மூன்று மாவடியை சென்றடைவார். அப்பொழுது பக்தர்கள் அவரை எதிர்கொண்டு அழைக்கும் எதிர் சேவை நிகழ்ச்சி வெகு சிறப்பாக நடைபெறும். தற்போது மதுரைக்கு புறப்பட்டுள்ள கள்ளழகரை இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் சேகர் பாபு, வணிக வரி மற்றும் பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி, மாவட்ட ஆட்சியர் சங்கீதா உள்ளிட்ட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வழிபாடு நடத்தி அனுப்பி வைத்துள்ளனர். இந்த நிகழ்ச்சிகள் இந்த நிகழ்ச்சியையொட்டி தென்மண்டல ஐஜி தலைமையில் ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.